தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த ராஜாராம் நாயுடு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு எங்கள் தலைவர் ஆதித்தனார் அவர்கள் நாம் தமிழர் இயக்கம் தொடங்கிய போது அதற்கு எதிராக ராஜாராம் நாயுடு நாம் தெலுங்கர் இயக்கம் என்று ஆரம்பித்தார். எங்க ஆரம்பிச்சார்? ஆந்திராவில் ஆரம்பிச்சா நாம் ஆதரிக்கலாம், தெலுங்கானாவில் ஆரம்பிச்சா நாம் ஆதரிக்கலாம். தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாடு என்பதால் நாம் தமிழர் இயக்கம் தொடங்கினார் ஆதித்தனார். இவர் ராஜாராம் நாயுடு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு நாம் தெலுங்கர் இயக்கம் என்று ஆரம்பித்தார். அப்போ பெரியாரை போய் கேட்கிறார், நிருபர்கள் கேட்கிறார்கள், உங்களுடைய கருத்து என்ன? அவன் நாம் தமிழர் இயக்கம் கேட்கிற போது இவன் நாம் தெலுங்கர் இயக்கம் கேட்கிறான் தானே, எப்படி இருக்குது நியாயம்? பெரியார் சொன்ன பதில், ஆதித்தன் நாம் தமிழர் நாம் தமிழர்னு கேட்கிறான், இவன் ஏன் நாம் தெலுங்கு நாம் தெலுங்கர்னு சொல்லக்கூடாது? இதுதான் பெரியார் அவர்கள் முன்வைத்த கோரிக்கை.